அதேபோல் உத்தியோகத்தில் ஒரு நல்ல உயர்வோ, சம்பள உயர்வோ, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவதற்கான அளவுக்கு அங்கீகாரமோ கிடைக்கும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன்ஸ் உட்பட சில விஷயங்கள் கூட கிடைக்கலாம். ஆக அன்பு நண்பர்களே, உத்தியோகம் சார்ந்த அத்தனை அமைப்புகளுக்கும் இந்த காலகட்டம் ஏற்றத்தை தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. இந்த உத்தியோகத்தில் மற்றும் தொழில் அமைப்புகளில் மேச ராசியை சேர்ந்த கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு இப்போ நம்ம சொல்கிற அளவுக்கு பெரும் வளர்ச்சிலாம் கிடைக்காது. நார்மலாக போகும், இல்லை அதுலேயே கொஞ்சம் டல் அடிக்கும். அவங்க மட்டும் ஒன்றாம் பாத நண்பர்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். மற்றபடி 2, 3, 4ஆம் பாத நண்பர்களுக்கு நான் சொல்கிற நற்பலன்களை அப்படியே நீங்கள் எடுத்துக்கிடலாம். சரிங்களா? புத்திரப்பேருக்கான முயற்சியில் ஈடுபடுகின்ற நண்பர்களுக்கும் புத்திரப்பேருக்கான அமைப்பு மிக சிறப்பாக உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கவலை வேண்டாம். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், நகைகள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அசட்ஸை உருவாக்குறது சம்பந்தமான எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு கை கொடுக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, sani peyarchi நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த sani peyarchi எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026 25ஆன்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது 2026 தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா 2026 பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா 2025 பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, 27 நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு 10% அதிகபட்சம். சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலும் ஈடுபடுறது நல்லது.
ஆக இந்த 10% பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் கிருத்திகையை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நண்பர்களே, கிருத்திகையினுடைய முதல் பாதம் மேச ராசியிலும் 2, 3, 4ஆம் பாதம் ரிஷப ராசியிலும் அமைகின்றது. ஆக மேச ராசி கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாத நண்பர்களுக்கு, ஏன்னா கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த sani peyarchi ஆகச்சிறந்த மேன்மையான அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் நான் சொல்கிற நற்பலன்களை ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திர நேயர்கள் கொஞ்சம் பெரும்பான்மையாக எடுத்துக்கிறது நல்லது. தீய பலன்கள் மேக்சிமம் மேச ராசி கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு தான் பொருந்தி வரும். சரிங்களா? ஆக அந்த ஒரு மனசில் இந்த பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு இந்த பலன்களை கேட்பது நல்லது. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆகச்சிறந்த மேன்மைக்கான அமைப்பு. ஆகச்சிறந்த மேன்மைக்கான அமைப்பு. வேலை வாய்ப்புகள் சரியில்லாத நண்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் இதுநாள் வரையிலும் அழுத்தமாகவே சென்று கொண்டிருந்த எல்லா அமைப்புகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலைகள் கிடைக்கும். அதேபோல் உத்தியோகத்தில் ஒரு நல்ல உயர்வோ, சம்பள உயர்வோ, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவதற்கான அளவுக்கு அங்கீகாரமோ கிடைக்கும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன்ஸ் உட்பட சில விஷயங்கள் கூட கிடைக்கலாம். ஆக அன்பு நண்பர்களே, உத்தியோகம் சார்ந்த அத்தனை அமைப்புகளுக்கும் இந்த காலகட்டம் ஏற்றத்தை தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதை நீங்கள் மனதில் உள் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்கின்ற நண்பர்களுக்கு தொழில் சார்ந்து எல்லா விதங்களிலும் வருமான ரீதியான ஒரு நல்ல நகர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்ததொரு காலகட்டம். ஆக தொழில் அகலக்கால் வைங்கன்னு சொல்லலை, உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப முதலீடுகளை போட்டு உழைப்பை அதிகப்படுத்தி கொண்டே இருங்கள். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற நல்ல ஊதியத்தை உறுதியாக கிருத்திகை நட்சத்திரத்து நேயர்கள் அடைந்தே தீருவீர்கள். அதில் மாற்று கருத்தே கிடையாது. உங்கள் தொழிலில் இருந்து அந்த தடைகள் விலகுவது, போட்டிகளை நீங்கள் வென்று காட்டுவது, யாரெல்லாம் உங்கள் தொழிலுக்கு தடை அமைப்பாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் நீங்கள் வெற்றி கொள்வது, இதையெல்லாம் உங்களுக்கு அற்புதமான முறையில் கொடுக்கக்கூடிய சனி பெயர்வாக இந்த சனி பெயர்வு அமைகின்றது. அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த உத்தியோகத்தில் மற்றும் தொழில் அமைப்புகளில் மேச ராசியை சேர்ந்த கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு இப்போ நம்ம சொல்கிற அளவுக்கு பெரும் வளர்ச்சிலாம் கிடைக்காது. நார்மலாக போகும், இல்லை அதுலேயே கொஞ்சம் டல் அடிக்கும். அவங்க மட்டும் ஒன்றாம் பாத நண்பர்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்துருந்துக்கிடணும். மற்றபடி 2, 3, 4ஆம் பாத நண்பர்களுக்கு நான் சொல்கிற நற்பலன்களை அப்படியே நீங்கள் எடுத்துக்கிடலாம். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, திருமண முயற்சிக்காக யாரெல்லாம் முயற்சித்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஆக இந்த காலகட்டம் சகலத்திலும் நல்ல மேன்மைகளை வழங்கும். அதுவும் sani peyarchi மொத்தம் 2.25 வருஷம். அதில் முதல் 1.25 வருடம் 2025 மார்ச் டு 2026 ஜூன் மாதம் வரையிலும் ஆகச்சிறந்த காலகட்டம் நண்பர்களே. பொருளாதார ரீதியாக கையில் 4 காசு புழக்கம், 4 காசு சேமிப்பு, ஓரளவுக்கு செட்டில் ஆகிற மாதிரியான தொழில் அமைப்புகள் நிலை பெறுவது, உத்தியோக அமைப்புகள் நிலை பெறுவதுன்னு ஒரு ஸ்டடி ஆயிரும், ஒரு ஸ்ட்ரீம் லைன் ஆயிரும். இது ஒரு அமைப்பு. திருமண அமைப்புகளும் நீண்ட நாளாக தேடிட்டு இருந்தவங்களுக்கும் கைகூடி வந்துடும். ஏற்கனவே முதல் மனம் டிஸ்டர்ப் ஆகி அல்லது சரியில்லாமல் போய் மறுமணத்திற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் அந்த மறுமண அமைப்புகளும் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமைகின்றது. அதனை அடுத்ததாக புத்திரப்பேருக்கான முயற்சியில் ஈடுபடுகின்ற நண்பர்களுக்கும் புத்திரப்பேருக்கான அமைப்பு மிக சிறப்பாக உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, கவலை வேண்டாம். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், நகைகள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அசட்ஸை உருவாக்குறது சம்பந்தமான எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு கை கொடுக்கும். இதில் கிருத்திகை 1ஆம் பாதத்து நண்பர்களுக்கும் இந்த மாதிரியான சுப விரயங்களுக்கான அமைப்பு உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள். ஆக கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப விரயங்கள் உண்டு. அந்த சுப விரயங்கள் உங்களுக்கு ஒரு பொருட்சேர்க்கையாக மாறி நிற்கும், அல்லது குடும்பத்தின் சுப நிகழ்வுகளுக்கான செலவாக மாறி நிற்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் சுப விரயங்களை தந்து பொருட்சேர்க்கைகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறெங்கு சிறப்பான அமைப்பு. கணவன் மனைவிக்கிடையில சென்று கொண்டிருந்த மிக கடுமையான கருத்து வேறுபாடுகள் கூட விலகும். குடும்பத்தில் மேன்மை காணப்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும், குடும்ப வளர்ச்சி சிறப்பாகும். அதுவும் ரிஷபராசியை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படியே ஒரு நல்ல ஏற்றத்தை குடும்பம் சார்ந்தும் பொருளாதாரம் சார்ந்தும் வழங்கக்கூடிய அமைப்புகளில் தான் இந்த சனியினுடைய பெயர்வு அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதை நீங்கள் நல்லா உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் பொருளாதாரத்தில் மிக மிக மேன்மை. ஆரோக்கிய அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் கிருத்திகை 1ஆம் பாதத்து நண்பர்களுக்கு மட்டும் சின்ன சின்னதான மருத்துவ செலவுகள் அப்பப்போ வரும். ஆனால் ரிஷபராசி சார்ந்த கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படுகின்ற காலகட்டம். ஆயுள் அமைப்புகளில் பயம் இருந்தவர்களுக்கு கூட அதெல்லாம் கொஞ்சம் விலகுகின்ற காலகட்டம். அதே போல் உடல்நிலையில் இருந்து வந்த தொந்தரவுகள் அனைத்தும் மருத்துவ உதவியால் கட்டுக்குள் வருகின்ற காலகட்டம். சரிங்களா? இது ஒரு நல்ல மேன்மை. அதனை அடுத்ததாக உயர்கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு உயர்கல்வியில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். உயர்கல்வியில் இருந்து வந்த தடைகளை விலக்கும். உயர்கல்வியில் இருந்து வந்த சோம்பல் மந்தத்தன்மையை விலக்கி ஓரளவுக்கு நம்மளை படிக்க வைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு.
இது ஒரு காலகட்டம். அதேபோல் பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். அந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக என்ன இழுபறியான அமைப்புகள் இருந்தாலும், அந்த வழக்குகள் இருந்தாலும் அது சார்ந்து வெற்றி உண்டு. எதிரிகளை வென்று காட்டக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உண்டு. ஆக கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு சொல்ல வேண்டுமென்றால் வேலை, தொழில், பொருளாதாரம், திருமண அமைப்பு, குழந்தை பாக்கியம், உங்களுடைய வழக்கு வெற்றிகள், எந்த ஒரு விஷயத்திலும் போட்டியாளர்களை தாண்டி நிலை நிற்பது என சகலத்திலும் ஏற்றங்களை வழங்குகின்ற ஒரு அற்புதமான அமைப்பாக ரிஷப ராசியை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கும் மேசராசியை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டும் என்கின்ற அமைப்புகளிலும் இந்த சனியின் பெயர்ச்சி அமைகின்றது. அப்போ கூடுமானம் வரையிலும் இந்த காலகட்டம் கடுமையாக உழையுங்கள். இது உங்களுடைய காலகட்டம். இறைவன் சிவபெருமானினுடைய வழிபாடு சகலத்திலும் இன்னும் ஏற்றங்களை எல்லாம் உங்களுக்கு வழங்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.